கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வாசிக்கிறோம். நம்முடைய பிரதிகூலங்களை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து இன்று நாம் பதறி போய் காணப்படுவோமானால் நாம் யார் என்று நாம் நமக்குள்ளே கேட்டு பார்க்க வேண்டும். நாம் தேவன் மேல் வைத்த நம்பிக்கையிலே சந்தேகம் வரும் பொழுதுதான் நாம் அங்கு பொறுமை இழந்து விடுகிறோம், நிதானத்தை இழந்து விடுகிறோம். தேவனுடைய வார்த்தையின் மேலே நமக்கு சந்தேகம் வருகிறதா இருக்கிறது. நாம் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள், நாம் தேவனை விசுவாசிக்கிறவர்கள். அப்படி இருக்கும் பட்சத்திலே தேவன் நமக்கு தகப்பனாய் இருந்து நம்மை பிள்ளை போல அவர் நடத்துகிறார். யோவான் 1:12 அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளானால் தகப்பனுடைய வார்த்தைகளின் மேலே நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே சந்தேகப்படுவோமானால் அது நம்முடைய தேவனை மிகவும் வேதனைப்படுத்துகிறதாக இருக்கும். ஏனென்றால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அனுமதிக்கிற எல்லா பாதைகளும் நன்மைக்கே என்று நாம் கடந்து போகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்பதை நாம் நம்பி நம்முடைய காரியங்களிலே அவசரப்படாமல் புலம்பாமல் பொறுமையை காத்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளுக்கும் நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் அவர்தான். நாம் வந்தடையத்தக்க கன்மலை அவரே. இதைத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லுகிறார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்வின் அடையாளமே நம்முடைய தேவையின் நேரம், நம்மளுடைய சூழ்நிலைகளின் நேரம், எல்லா நேரங்களும் நாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்பதுதான். யோபு சொல்லும் பொழுது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவன் உயிரோடு இருக்கிறார். ஆகவே நாம் எந்தெந்த பகுதிகளிலே உலர்ந்து போய் இருக்கிறோமோ என்ற தெய்வ சமூகத்திலே விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தைகளை கொண்டு நீங்கள் கேட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை துளிர் விடுகிறதாய் மாறி போய் விடுகிறது. அவர் நமக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி நம்மை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். அவரே நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். அவரே நம்முடைய காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிற நாம் கர்த்தருடைய சித்தத்திற்காய் அவருடைய சத்தத்திற்காய் நாம் காத்திருப்போம், அவரை துதிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அவர் அவருடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே அவர் அந்த விஷப்பாம்பு அவரை கவ்விக்கொண்ட பொழுது கூட அவர் பதறாதபடி அங்கு உதறி போட்டதை நாம் பார்க்கிறோம். அவரை அடித்து காவலிலே வைத்திருக்கும் பொழுது கூட நடு ராத்திரியிலே அந்த சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர் இருந்தார் என்பதை நாம் அங்கு கவனிக்கலாம். அவருடைய அடிகள் அங்கு பெரிதாய் தெரியவில்லை. அந்த சூழ்நிலைகளை பார்த்து அவர் பதறவில்லை, பாடிக்கொண்டிருந்தார். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாய் இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் கர்த்தரை நம்புவோம். கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அமர்ந்திருப்போம். ஏனென்றால் தேவன் நம்மை நிதானமாய் நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அதனதின் காலங்களிலே அவர் நேர்த்தியாய் செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அவர் ஏற்கனவே செய்து முடித்து விட்டார். நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் முந்துவதும் இல்லை, பிந்துவதும் இல்லை. ஏனென்றால் அவர் நம்முடைய நேற்றையை அறிந்திருக்கிறார், இன்றையை அறிந்திருக்கிறார், நாளையை அறிந்திருக்கிறார். ஆகவே தேவனுக்கு தெரியாமல் நம்முடைய வாழ்க்கையிலே எதுவும் நடப்பதில்லை. ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் பிரதிகூலங்களிலும் கர்த்தரை மாத்திரம் விசுவாசியுங்கள். பதறாதபடி கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, தன்னுடைய சூழ்நிலைகளை பார்த்து பதறி போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் ஆண்டவரே அவர்களுக்கு வேண்டிய பொறுமையை நிதானத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் ஆண்டவரே ஏங்குகிற எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களிலும் தேவ கரம் அவர்களை நடத்தட்டும். தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.